உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி மக்களவை தொகுதியில் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி இன்று தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். காங்கிரசின் கோட்டையாக இருந்து வந்த அமேதி தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் ராகுல் காந்தியை எதிர்த்து போட்டியிட்ட ஸ்மிருதி இரானி தோல்வியை தழுவினார். ஆனால் இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் ராகுல் காந்தியை சுமார் ஐம்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் தோற்கடித்தார். தற்போதைய மக்களவை தேர்தலிலும் அமேதி தொகுதியில் பாஜக சார்பில் மீண்டும் ஸ்மிருதி இரானி களம் இறங்குகிறார். அதே சமயத்தில் இத்தொகுதிக்கு காங்கிரஸ் வேட்பாளர் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இங்கு ராகுல் காந்தி மீண்டும் போட்டியிடுவாரா என்பது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. மக்களவைக்கு ஐந்தாம் கட்ட தேர்தல் நடைபெறும் மே இருபதாம் தேதியன்று அமேதி தொகுதியில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. அமேதி தொகுதியின் பாஜக எம்பியான ஸ்மிருதி இரானி அத்தொகுதியின் கௌரிகஞ்ச் பகுதியில் உள்ள மேடன் மவாய் கிராமத்தில் புதிதாக வீடு கட்டி கடந்த பிப்ரவரி மாதம் குடிபுகுந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இன்று வேட்பு மனு தாக்கல் செய்ய சென்ற ஸ்மிருதி இரானியுடன் ஏராளமான மக்கள் திரண்டு வந்து பேரணியாக சென்றனர். அலைகடல் என திரண்ட மக்கள் கூட்டத்தை பார்த்து காங்கிரஸ் கூடாரம் கலகலத்து போயுள்ளது. மீண்டும் இத்தொகுதியில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி ஸ்மிருதி இரானிக்கு எதிராக களம் இறங்கினால் வெற்றி கிட்டுமா என காங்கிரஸ் தயக்கத்தில் உள்ளது.